நம சிவாய நம சிவாய. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருவெம்பாவை பாசுரம்-18. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல் கண்ணார் இரவிக் கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அளியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூப்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பொருள்: சூரியனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டதும் விண்ணிலுள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி மறைந்தனவோ அப்படி அண்ணாமலையாரின் திருவடியை பணிந்ததும் தேவர்களின் மணிமுடியிலுள்ள நவரத்னங்கள் ஒளி இழந்தன. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் என முப்பிறவியாகவும் திகழும் அவர் வானமாகவும் பூமியாகவும் இவையல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனிய அமுதம் போல் தோன்றும் அவரது சிலம்பணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள். விளக்கம்: ஆண் இனம் பெண்ணினம் நீங்கலாக அலி என்ற இனம் இருக்கிறது. இறை படைப்பின் அதிசயம் அது. அதனால்தான் அவர்களை திருநங்கை என பெயர் சூட்டி கௌரவித்து உள்ளோம். இறை படைப்பில் எதுவுமே கேலிக்குரியது அல்ல. எல்லாம் அவன் செயல். இறைவனே அலியாக இருக்கும் போது மனித படைப்பில் இருந்தால் என்ன? எல்லா உயிர்களையும் பரம்பொருளாக காண வேண்டும் என்பது இப்பாடலின் உட்கருத்து. அடுத்த திருவெம்பாவை 19 நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.